Hi guys, after long days கழிச்சு இப்போ தான் ஒரு வீடியோவே போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து லாஸ்ட்டு சண்டே எடுத்த ஒரு vlog தான். அண்ட் வந்து வீட்டில் கசின் வந்திருந்தா. சரி வெங்காயம் தக்காளி எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு வீட்டில். சரின்னு சொல்லி நான் தியா தியா அப்பா வந்து மார்னிங்கே கிளம்பிட்டோம் நாங்கள் மார்க்கெட்டுக்கு. கசின் வந்து தூங்கிட்டு இருந்தா. ஸோ அதனால் நாங்கள் வந்து சரி தூங்கட்டும்னு சொல்லி விட்டுட்டு நாங்கள் பாட்டு கிளம்பி போய் தேவையான வெங்காயம் தக்காளி காய் அதை அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் வந்து இன்னைக்கு சரி ஃபிஷ் எடுக்கலாம் தான் பிளான். ஸோ ஃபிஷ்ஷு பார்த்தப்போ மத்தியை விட இந்த கவலை தவளை மீனாக கவலை மீன் ஏதோ ஒரு மீன் சொல்லுவாங்க, அதுதான் இருந்துச்சு. அது எனக்கு பிடிக்காது. சரி மத்தி கிடைக்கலன்னு கடைசியில் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்தோம். சங்கரா மீன் வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு, ஓரளவுக்கு கை சைஸ் இருந்துச்சு. ஆனால் க்ளீன் பண்ணிட்டு வந்தப்போ குட்டியோண்டாக இருந்துச்சு. சரி அவன் வந்து கசினுக்கு வந்து ரெண்டு காடையும் வாங்கினோம் நாங்கள். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். நானுமே மேரேஜுக்கு ஆஃப்டர் காடை செஞ்சது கிடையாது. முன்னாடி சாப்பிட்ருக்கேன், ஒரு வாட்டி தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து காடை வந்து செஞ்சதும் இல்லை, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டதும் இல்லை. சரி அப்படியே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். இங்கே தமிழ்நாட்டில் லோக்கலுக்கு லோக்கலாக கிடைக்கிற மாதிரி இந்த காடையெல்லாம் கேரளா அந்த அளவுக்கு இருக்காது, எப்பயாவது தான் இருக்கும். அதுவுமே டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆயிரும் காடைங்கிறது. அதனால் ரொம்பலாம் அங்கேயும் நான் சாப்பிட்டது கிடையாது. சாப்பிடவே நான் ரொம்ப சாப்பிட்டதில்ல. பின்ன வந்து அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டு, அது என்னென்னா நம்ம ஃபிஷ்ஷு வந்து க்ளீன் பண்ணாமல் தான் வாங்கினோம். ஏன்னா எல்லா இடமும் இந்த வாட்டி என்ன தெரியல அவ்வளோ ரஷ்ஷு, வெயிட் பண்ண எப்படி பார்த்தாலும் லேட் ஆயிரும்னு சொல்லி நாங்களே அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த என்னது இந்த சங்கரா மீனை ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணல. எப்படின்னா அந்த செதம்பல் செதல் இருக்குது பார்த்தீங்களா, செதம்பல் அதோட வால் அது இதெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. தலை வந்து அவங்களுக்கு வெட்ட கரெக்டாக வர மாட்டேங்குது, அந்த இந்த ஃப்ளஷ்ஷோட போகுதுன்னு சொல்லி ஏன்ட்ட வெட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் தான் தலையை மட்டும் வெட்டி நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுட்டேன். அவங்க அது பண்ணுறதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா சைடில் இருக்க அந்த காடை காடை செய்கிறது அப்புறம் சாப்பாடு எல்லாமே நான் வேலையை முடிக்கலான்னு ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு காடையோட ரெசிபி வந்து தனியாக இல்லை, இது தனியாக நான் போட முடியாதுல்ல, இது கூட நான் சின்னதாக ஒரு ரெசிபி சொல்லித்தரேன் எப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து எப்போவுமே காடை ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப கிரேவியாக இருந்தாலும் எந்த குழம்பும் எனக்கு பிடிக்காது. இது வந்து நார்மலாக நம்ம வந்து இரும்பு சட்டியில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிச்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை பச்சை மிளகு இத்தனையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மசாலான்னு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் அப்புறம் பெப்பர். இதுக்கு பதிலாக வர சிக்கன் மசாலா ஒன்றுமே நான் போடவே இல்லை, ஒன்லி பெப்பர் தூள் இந்த ஒரு நாலு மசாலா மட்டும்தான், சாதாரண பேசிக்கான மசாலா. அதையெல்லாம் போட்டு ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து அதில் வேக வச்சேன். வச்சு வரும்போது இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கண்ணுக்கே தெரியாத மாதிரி மசிச்சு அப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் திரிஞ்சு சூப்பராக வருங்க. ஃபைனலாக நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குங்க, அவ்வளோதான். அண்ட் வந்து அது கூட நான் வந்து சைடில் மீன் குழம்பும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது ரெடியானதுக்கப்புறமா மீன் குழம்பு வந்து கேரளா ஸ்டைல் வச்சுட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி கேரளா ஸ்டைல் வச்சுட்டேன். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட ரெசிபி வேணால் சொல்லுவாங்க, நான் அடுத்த ஒரு வீடியோலாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் சைட் பை சைடாக மீனுக்கு மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். சாப்பாடும் வடிச்சிட்டேன். அவ்வளோதான். ஸோ வேலை வந்து எனக்கு முடிஞ்சிருச்சு. குழம்பு வச்சுட்டேன்னா எப்போவுமே வீட்டில் மீன் குழம்பு செஞ்சேன்னா மறுநாளுக்கு கொஞ்சம் மிச்சமாகும். பட் இந்த வாட்டி என்னன்னே தெரிலங்க, சீரியஸாக அவசரத்தில் செஞ்சேன்னான்னு தெரில. இதுவே நாங்கள் லஞ்சு சாப்பிட த்ரீ ஓ கிளாக் ஆச்சு. ஸோ சண்டே வந்து எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட்டு மேக்ஸிமம் ஸ்கிப் ஆயிரும். ஸோ வந்து இது வந்து கொஞ்சம் மீன் வாங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, அதனாலயே த்ரீ ஓ கிளாக் ஆச்சு சாப்பிடவும். ஆனால் இந்த ஃபிஷ் கறி வந்து நான் அவசரத்தில் வச்சனால என்னன்னு தெரில, எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஒன்று கூட நம்ம வந்து இல்லை இது கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி, இந்த கொஞ்சம் அந்த காரம் ஜாஸ்தி அதெல்லாம் சொல்கிறதுக்கு வேலையே இல்லை. இதுதான் குடம்புளிங்கிறது. இந்த குடம்புளி போட்டு தான் கேரளாவில் குழம்பு வைப்பாங்க. ஸோ என்கிட்ட வந்து தீர்ந்து இருந்துச்சு. நான் இந்த வாட்டி கேரளா போனப்போ எங்கள் வாங்கிட்டு மறக்காமல் வாங்கிட்டு வரணும்னு நினச்ச லிஸ்ட்டில் வந்து இது ஒன்று தான். பப்படம் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வருவேன் எப்போவுமே, அதெல்லாம் ஞாபகம் வச்சுப்பேன். அதே மாதிரி தான் இந்த குடம்புளி வாங்கணுமேன்னு வச்சுட்ருந்தேன். இங்கே லோக்கல் ஸ்டோரில் சென்னையிலலாம் இதெல்லாம் பார்த்தது கூட கிடையாது. அங்கே போனால் தான் இருக்குன்னு சொல்லி அங்கே போனப்போ நான் வாங்கிட்டு வந்தேன் கொஞ்சம். இது வந்து ரொம்பலாம் போடக்கூடாது, லைட்டாக தான் போடணும். அதுவே புளிப்பாக தான் இருக்கும். இதெல்லாம் இப்போ மூணு புளி போட்டு அதுலேயே நான் ஒன்று எடுத்து தான் வச்சேன். ஏன்னா புளி ஜாஸ்தி ஆகுதுன்னுக்காண்டி. அது ஊற ஊற புளி ஏறிக்கிட்டே வரும். ஸோ சைடில் நான் மீன் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே குழம்பாயிட்டிருக்கு. நான் உங்களுக்கு இதில் வந்து இந்த செய்யறது மட்டும் தான் காட்டியிருக்கேன். இன்பிட்வீனில் வந்து நான் இடையில போய் தியாவை குளிப்பாட்டுவேன். தியாவை பாய் போய் பார்க்கணும், அழுதுகிட்டே இருப்பாள் அம்மா அம்மான்னு. அப்புறம் வந்து தியாவை போய் குளிப்பாட்டிட்டு வந்து இடையில போய் தியாக்கே ஊட்டி விட்டேன். ஏன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஊட்டி விட்டு நான் வந்து சாப்பிட்றதுக்கு நாலு நாலரை ஆயிரும். அதனாலேயே நான் வந்து அவளுக்கு சைட்லேயே ஊட்டி விட்டேன். மீன் லைட்டாக எடுத்தெல்லாம் ஊட்டி விட்டு முடிச்சிட்டேன். குளிப்பாட்டியும் வச்சுட்டேன். மெயின் வேலைக்கு அவள் வேலை முடிஞ்சாவே நான் ஃபுல் ஃப்ரீ ஆயிடுவேன். அப்புறம் இருக்கிறது சும்மா இந்த அல்ற சில்லற வேலை தான். ஸோ அது எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் மேனேஜ் பண்ணிப்பேன். ஸோ எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நான் வந்து மீன் குழம்பு இதெல்லாம் செய்யும்போது எனக்கு எங்கள் அம்மா கேரளா தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா கேரளாவில் அம்மா வீட்டில் இருக்கும்போது அப்படியே செய் மீன் குழம்புலாம் நான் தான் வைப்பேன். நான் வச்சா வீ என் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் நான் மீன் குழம்பு வச்சா. அதெல்லாம் நான் செய்வேன். சம்டைம்ஸ் அப்போவுமே அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு சர்ப்ரைஸாக மீன் எடுத்து நான் தூங்கி எந்திரிக்க பத்து பன்னெண்டாயிரம். எந்திரிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து செஞ்சு வச்சுட்டு நீ போய் கிச்சனில் போய் பாரு அப்படிம்பாங்க. போய் பார்த்தா சர்ப்ரைஸாக மீன் குழம்பு எல்லாமே இருக்கும். அப்போல்லாம் நம்மள்ட்ட ஏதாவது ஒன்று செய்ய சொன்னால் கூட அட போம்மா நீ நீயே போய் செய் எனக்கு தூங்கணுன்ட்டுருவோம். ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எங்கே தான் அந்த பொறுப்பு வருது அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் தெரியலை. அப்படியே காலில் சக்கரம் கட்டி விட்ட மாதிரி கட கட கடன்னு வேலை பார்க்குறோம், அதை பண்ணுறோம். இருக்கிறது ரெண்டு கை, ஆனால் பார்க்குறது பத்து கை இருந்து எந்த எந்த வேலை பார்ப்போமோ அந்த வேலை தான் நம்ம பார்க்குறதே. அவ்வளோ என்னமோ பொறுப்பின் பொக்கிஷங்கிற மாதிரி இந்த மாதிரி பிள்ளையா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அண்ட் ஃபைனலாக சும்மா தாங்க சொன்னேன். ஆனால் ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு டேஸ்டிங் டேஸ்டிங் எல்லாத்துக்குமே என் கசினுக்கு, என் ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்து தியாவை தூங்க வச்சுட்டு நான் வந்து சாப்பிட்டேன். நான் சொன்ன மாதிரி சாப்பிட்றதுக்கே நாலு நாலே கால் ஆயிடுச்சு. இப்போ வந்து டேஸ்டிங் டைம். ஸோ உங்களுக்கு காட்டாமல் எப்படின்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் ரைஸ் எடுத்து அதை டிவைட் பண்ணி கொஞ்சத்தில் காடை, கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். நான் ஆஃப்டர் நான் வந்து நிறைய வச்சு சாப்பிடுவேன், அது வேறு. அண்ட் சீரியஸாக என் கண்ணை என்னாலே நம்ப முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு ஒன்று மிஞ்சுது. என் கசினுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த vlog அவ்வளோதான். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.